வணக்கம். இது ஐபிசி தமிழின் Seithiveechu. இன்று செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவை கடந்த சில நாட்களாக உலுப்பி வரும் காலநிலை சீர்கேட்டால் இதுவரை பதினைந்து பேரின் உயிர்கள் காவு கொள்ளப்பட்டு இருபத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ள பின்னணியில் தொடர்ந்தும் நாட்டின் காலநிலை மோசமாகவே உள்ளது. கடும் மழை உருவாக்கிய வெள்ள நிலவரங்களாலும் மண் சரிவுகளாலும் ஆயிரக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். தலைநகர் கொழும்பு உட்பட்ட சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாயத்தில் சிவப்பு எச்சரிக்கை நிலை விடுக்கப்பட்டுள்ளதால் இன்று நாடளாவிய ரீதியில் பாடசாலைகள் மூடப்பட்டிருந்தன. குறிப்பாக தலைநகர் கொழும்பு அமைந்துள்ள மேல் மாகாணம், வடமேல் மாகாணம் மற்றும் சப்ரகமுவா மாகாணம் ஆகியவற்றில் கடும் மழை வெளுத்து வாங்கியது. யாழ்ப்பாணத்திலும் கடந்த இரவு முதல் விடிய விடிய பெருமழை பெய்தது. மலையக பகுதிகளில் மண்சரிவு, ஆறுகள் மற்றும் நீர்நிலைகளின் பெருக்கெடுப்பு, போக்குவரத்து முடக்கம், மின்சார துண்டிப்பு என மக்களின் அவலங்கள் தொடர இன்றும் கடுமழையும் காற்றும் பல இடங்களில் தொடர்ந்தது. இந்த நிலையில் விரைவில் இலங்கையில் தேர்தல் ஒன்று வரவிருப்பதால் இயற்கை அவலத்தில் சிக்கியுள்ள மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்குவதில் அரசாங்கம் மந்தமாக இருந்தால் அது தனது இரண்டாம் தவணை ஆட்சி ஆசைக்கு ஆப்பு வைக்கும் என்பதால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதற்குரிய வகையில் அவசரமான நிதி ஒதுக்கீடுகளை செய்யுமாறு srilankaவின் முதன்மை தலையாரி ரணில் விக்ரமசிங்க நாட்டின் திரைசேரியின் செயலாளருக்கு அவசரமான ஒரு பணிப்புரையை விடுத்துள்ளார். ஆறுகள் உட்பட்ட நீர்நிலைகள் கரை புரண்டு ஓடுவதால் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்வதில் srilankaவின் முப்படையினரும் காவல்துறையினரும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நாட்டில் இவ்வாறாக கடுமையான மழைப்பொழிவு பதிவாகி வரும் நிலையில் அரசியல்வாதிகளின் மழை அரசியலும் தொடரத்தான் செய்கின்றது. அந்த வகையில் மழை என்பது இயற்கையான ஒரு விடயமாக இருந்தாலும் இலங்கை தீவில் உருவாகும் வெள்ள அபாயம் இயற்கையானது அல்ல, அது செயற்கையானது என்ற ஒரு தத்துவமுத்தை உதிர்த்த தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா இவ்வாறான வெள்ள அபாயங்கள் நீண்ட காலமாக நாட்டில் இடம்பெற்ற தவறான அபிவிருத்தி நடவடிக்கைகளின் விளைவுகளே என ஆட்சியாளர்களுக்கு குட்டியும் சுட்டியும் காட்டினார். srilankaவின் அரசியல்வாதிகள் எல்லாம் கிடைக்கும் சந்தர்ப்பங்களிலெல்லாம் தமது வார்த்தை ஜாலங்களை வெளியிட தவறாத நிலை இந்த அடைமழை காலத்திலும் தெரிகிறது. இந்த நிலையில் தமிழ் அரசியல் பரப்புக்கு தென்னாப்பிரிக்காவிலிருந்து கிட்டிய ஒரு படிப்பினை செய்தி முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கக்கூடும். தமிழ் மக்களின் விடுதலை போராட்டம், சுதந்திர தனியரசுக்கான வட்டுக்கோட்டை தீர்மானம் போன்ற அரசியல் உரிமை அடையாளங்களுடன் தமக்கு ஒட்டுறவும் தொடர்புகளும் இருப்பதாக கூறிக்கொள்ளும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் அதேபோல விடுதலை புலிகள் உருவாக்கிய அரசியல் கட்சி கட்டமைப்பு என்ற பெருமையை மட்டும் உரிமை கோரி வரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு போன்ற தரப்புகளுக்கும் இது ஒரு முக்கிய படிப்பினை செய்தியாக மாறக்கூடும். அந்த வகையில் தென்னாப்பிரிக்காவில் உயிருடன் இல்லாவிட்டாலும் கூட இன்று வரை அதன் கருப்பு சிங்கம் என்ற விழிப்பு நிலையில் உள்ள பெருந்தலைவர் நெல்சன் மண்டேலா உருவாக்கிய ஏஎன்சி அல்லது ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் எனப்படும் கட்சி கடந்த வாரம் தென்னாப்பிரிக்காவில் இடம்பெற்ற பொது தேர்தலில் முதன்முறையாக பெரும்பான்மையை இழந்து ஏறக்குறைய நாற்பது சதவீத வாக்கு அறுவடையை மட்டுமே பெற்றுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டில் நெல்சன் மண்டேலா தென்னாப்பிரிக்காவின் அரச தலைவராக பதவியேற்ற பின்னர் அந்த நாட்டில் இடம்பெற்ற முதலாவது ஜனநாயக தேர்தலில் தென்னாப்பிரிக்கர்கள் அனைவருக்கும் சிறந்த வாழ்க்கையை உருவாக்குவோம் என்ற கொட்டொலியுடன் குதித்த மண்டேலாவின் கட்சி அறுபத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று அதிகாரத்தை பெற்றது. அதன் பின்னர் இடம்பெற்ற அனைத்து பொது தேர்தல்களிலும் ஐம்பது வீதத்துக்கு மேலான வாக்குகளை பெற்ற அதே ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் கடந்த வாரம் முதற் தடவையாக கடுமையான அடியை வாங்கியுள்ளது. இனி அரசு தலைவர் சிரில் ரமபோசா தலைமையில் உள்ள அந்த கட்சிக்கு கூட்டணி ஆட்சிதான் என்பது நியதியாகின்றது. இதனையடுத்து தேர்தல் தோல்வி வழங்கிய ஞானத்தால் தென்னாப்பிரிக்க மக்கள் ஒரு முக்கிய செய்தியை சொல்லியதாக கூறும் அரசு தலைவர் சிரில் ரமபோசா, அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், சமூகத்தில் பொறுப்பான பதவிகளை வகிக்கும் முகங்கள் அனைத்துமே மக்களின் குரலை பெற்றுள்ளதாக கழிவிறக்கப்பட்டார். ஆப்பிரிக்க தேசிய காங்கிரசுக்கு இவ்வாறான ஒரு நிலைமை ஏற்பட்டதற்குரிய காரணங்களில் ஒன்று அதற்குள் நிலவிய அதிகார போட்டியும் பிளவுகளும் என்பது இன்னொரு நிதர்சனமான விடயம். எனினும் மூன்று தசாப்த காலமாக ஆட்சியை நடத்திய ஆப்பிரிக்க தேசிய காங்கிரசால் தென்னாப்பிரிக்காவில் புரையோடியுள்ள ஊழலை ஒழித்து கட்ட முடியவில்லை. தென்னாப்பிரிக்காவில் உயர்ந்து வரும் வேலையில்லா திண்டாட்டத்தையோ இல்லையென்றால் பலவீனப்பட்டுள்ள பொருளாதார நிலைமையையோ மாற்றிக்கொள்ள முடியவில்லை. கடந்த ஒரு தசாப்த காலத்தில் தென்னாப்பிரிக்க பொருளாதாரம் பின்னோக்கி சென்றது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் உச்சத்தில் இருந்த தென்னாப்பிரிக்காவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி கடுமையாக வீழ்ச்சியடைந்தது. இதனால் சராசரியாக இருபத்தி மூன்று வீதமான தென்னாப்பிரிக்கர்கள் ஏழைகளாகவே உள்ளனர். தென்னாப்பிரிக்கா உலகில் வேலையில்லா திண்டாட்டம் நிலவும் நாடுகளில் முக்கியமான ஒரு நாடு என்பது இன்னொரு கசப்பான ஒரு பதிவு. பெரும்பான்மை கருப்பின மக்களை வேலையில்லா திண்டாட்டமும் வறுமையும் விரட்ட, மறுபுறத்தே சிறுபான்மையாக உள்ள வெள்ளை தென்னாப்பிரிக்கர்களில் பெரும்பாலானோர் உயர்வான ஊதியங்களை கொண்டுள்ள வேலைகளில் தொடர்ந்தும் அமர்ந்து வருகின்றனர். இவ்வாறான ஒரு ஏற்றத்தாழ்வு நிலைமைக்கு தென்னாப்பிரிக்காவின் கல்வித்துறையும் காரணம் என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. ஒரு காலத்தில் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸில் நண்பர்களாக இருந்த கட்சியின் பிரபல முகங்களான ஜேக்கப் சுமாவுக்கும் தற்போதைய அரசு தலைவர் சிரில் ராமபோசாவுக்கும் இடையில் ஏற்பட்ட அதிகார போட்டியே ஒரு கட்டத்தில் இந்த இரண்டு அரசியல்வாதிகளையும் எதிரிகளாக மாற்றியது.
ஒரே கட்சிக்குள் இரண்டு எதிரிகள் உருவாகி கொண்டதால் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரசுக்குரிய வாக்குகள் பிளவடைந்து இப்போது அந்த கட்சி தனது பெரும்பான்மை நிலையை இழந்துள்ளது. ஆனால் இவ்வாறான காரணங்களுக்கு அப்பால் இன்னொரு முக்கியமான காரணம் தமிழர் தாயத்துக்கும் படிப்பினையை தரக்கூடிய ஒரு காரணமாக உள்ளது. அதாவது தலைவர் நெல்சன் மண்டேலாவின் நிறவெறி எதிர்ப்பு போராட்டத்தால் சுதந்திரத்தை அனுபவித்த சுதந்திர தென்னாப்பிரிக்காவில் பிறந்த போர்ன் ஃப்ரீ ஜெனரேஷன் எனப்படும் சமகால இளைய தலைமுறையை சார்ந்த விடயம் இது. சமகால தேர்தல்களில் இந்த இளைய தலைமுறை வாக்காளர்கள் வாக்களித்துக் கொள்வதால் அவர்களின் ஜனநாயக முடிவும் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரசுக்கு ஏற்பட்ட பின்னடைவுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடும். தென்னாப்பிரிக்காவில் நிறவெறி அதிகாரம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட பின்னர், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டுக்கு பின்னர் பிறந்த இந்த தலைமுறைக்கு தமது தலைமுறை எதிர்கொள்ளும் வேலையில்லா திண்டாட்டத்தை மையப்படுத்தியும் தென்னாப்பிரிக்காவின் பொருளாதார பலவீன நிலையை மையப்படுத்தியும் பெரும் கவலை உள்ளது. இதற்கு அப்பால் ஆட்சி தரப்பின் ஊழல் முறைகேடுகளும் தொடர்ந்து விரிவடைந்து வருவதால் இளைய தலைமுறை வாக்காளர்களின் சீற்றத்தை ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் எதிர்நோக்கியுள்ளது. இந்த நிலை இலங்கையில் தமது இனத்துக்கும் தென்னாப்பிரிக்க பாணியில் ஒரு நல்லிணக்கம் உருவாகி கொண்டால் பரவாயில்லை என எண்ணும் தமிழ் தேசிய அரசியல்வாதிகளும் இன்று சுதந்திர கதாநாயக விழிப்பு நிலை கொண்ட அதே ஆப்பிரிக்க தேசிய காங்கிரசுக்கு ஏற்பட்ட நிலையை உற்று நோக்கிக் கொள்ள வேண்டும். தற்போதைய அரசு தலைவரான சிரில் ரமபோசாவை பொறுத்தவரை அவர் எப்போதும் தன்னை ஒரு அடுத்த நெல்சன் மண்டேலாவாக நினைத்துக் கொள்கிறார் போலும். ஆனால் நெல்சன் மண்டேலா தனது ஆட்சி காலத்தில் எந்த ஒரு ஜனநாயக தேர்தலிலும் தோற்காத யதார்த்தத்தை தற்போதைய அரசு தலைவரான ரமபோசாவால் நிரூபித்துக் கொள்ள முடியவில்லை. ஆகமொத்தம் தென்னாப்பிரிக்காவில் நிறவெறியை ஒழித்து கட்டிய மண்டேலாவின் முன்னாள் விடுதலை இயக்கமான ஆப்பிரிக்க தேசிய காங்கிரசுக்கு ஏற்பட்ட நிலை இலங்கையில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனால் உருவாக்கப்பட்டதாக சிலாகிக்கப்படும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் நிச்சயமாகவே புரிந்து கொள்ளும். ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் போல தன்னைத்தானே உள்ளக அதிகார போட்டிகளால் தற்கொலை பாணியில் சிதைத்துக் கொண்டது. தமிழர் தாயகத்திலும் விடுதலை புலிகளின் தியாகம் செறிந்த விடுதலை போராட்டம் உரைநிலைப்படுத்தப்பட்ட காலத்தில் சிறார்களாக இருந்தவர்கள் இன்று இளைய தலைமுறை வாக்காளர்களாக உருவாகிவிட்டார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் பிறந்தவர்களே இன்று பதினைந்து வயதை கடந்து விட்டார்கள். ஆகையால் இந்த இளைய தலைமுறையை கவனத்தில் எடுத்து தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் தமக்கிடையில் பொதுவான செயற்திட்டம் ஒன்றை உருவாக்கி நகராமல் விட்டால் இன்று ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் பெற்ற படிப்பினையை தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் நாளை தமிழர் தாயக முற்றத்தில் எதிர்கொண்டு ஸ்ரீலங்காவின் தேசிய கட்சிகள் தமிழ் மக்களின் வாக்குகளை பங்கு போட்டுக் கொள்ளும் ஒரு கசப்பான நிலை உருவாகிக் கொள்வது நிதர்சனப்படவும் கூடும். இவை இலங்கை தீவின் தமிழர்களின் அரசியல் பரப்பையும் தென்னாப்பிரிக்காவில் ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் எதிர்கொண்ட படிப்பினையையும் தழுவிய நிலவரங்கள். அடுத்து உலக விடயங்களை நோக்கிக் கொண்டால் இந்தியாவில் கடந்த ஏப்ரல் பத்தாம் தேதி முதல் கடந்த முதலாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடத்தி முடிக்கப்பட்ட பொது தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை நாளை நடைபெற உள்ளதால் இன்று அதன் அரசியல் பரப்பும் பங்குச்சந்தை பரப்பும் பரபரப்பாகி இருந்தது.
இந்தியாவில் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சி அமைக்கும் என அனைத்து கருத்து கணிப்புகளிலும் குறிப்பிடப்பட்டுள்ளதால் பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக அரசாங்கத்தை அமைப்பார் என்ற எதிர்பார்ப்பு இன்று எகிறியிருந்தது. இந்த எதிர்பார்ப்பு எகிரலின் பின்னணியில் நாளை காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை ஆரம்பமாக உள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை வாக்கு எண்ணும் பணிக்காக முப்பத்தி எண்ணாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் தயாராக உள்ளனர். அதேவேளை பாதுகாப்பு பணிக்காக இந்திய துணை இராணுவத்தின் பதினைந்து அணிகள் வாக்கு எண்ணிக்கை இடம்பெறும் நிலையங்களில் பணிக்கமர்த்தப்பட்டுள்ளனர். இதற்கு அப்பால் தமிழகம் முழுவதும் நாளை ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினரும் தேர்தல் முடிவுகள் சார்ந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் காசாவில் ஒரு போர் நிறுத்தத்தை உருவாக்கும் வகையில் அமெரிக்கா அழுத்தம் கொடுத்து வரும் போர் நிறுத்த முன்மொழிவுக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒப்புக்கொண்டால் அதன் ஆளும் கூட்டணியிலிருந்து வெளியேறப் போவதாக இஸ்ரேலிய அரசாங்கத்தில் பங்கெடுக்கும் தீவிர வலதுசாரி முகங்கள் எச்சரிக்கை விடுத்திருந்தாலும் இந்த போர் நிறுத்த திட்டத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளும் என அமெரிக்கா மீண்டும் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. கடந்த வாரம் இஸ்ரேலால் முன்மொழியப்பட்டு அமெரிக்க அரசு தலைவர் ஜோ பைடனால் வெளியிடப்பட்ட மூன்று அம்ச போர் நிறுத்த திட்டத்தை ஹமாஸ் ஏற்றுக்கொண்டால் காசாவில் ஆறு வார காலத்துக்கு போர் நிறுத்தம் ஒன்று ஏற்படும் எனவும் இந்த ஆறு வார காலத்துக்கு பின்னர் காசா மீதான போர் நிரந்தரமான முடிவுக்கு வரும் என அமெரிக்கா குறிப்பிடுகின்றது. தற்போதைய நிலையில் அமெரிக்கா இஸ்ரேலின் முன்மொழிவு குறித்து ஹமாஸின் அதிகாரபூர்வமான பதிலுக்கு காத்திருப்பதாக தெரிகிறது. விரைவில் இந்த போர் நிறுத்த திட்டத்தின் முதலாவது கட்டத்தை ஆரம்பிக்க இரண்டு தரப்பினரும் ஒப்புக்கொள்வார்கள் என வெள்ளை மாளிகை நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவோ ஹமாஸ் ஒழிக்கப்படும் வரை போர் நிறுத்தப்படாது என்ற சூளுரையை மீண்டும் மீண்டும் விடுத்தாலும் அமெரிக்காவோ இந்த முறை இந்த போர் நிறுத்தத்தில் நம்பிக்கை வைத்திருப்பது தெரிகிறது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.